அடுத்ததாக மிக சிறப்பாக வாழ்த்துரை வழங்கிய திருமதி மகாலட்சுமி அவர்களுக்கு, இன்ஸ்டன்ட் வாழ்த்துரை வழங்கிய மகாலட்சுமி அவர்களுக்கு கேடயம்
இன்ஸ்டன்ட் வாழ்த்துறை பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்ய ஏர்வாடி ஐயா.
பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏர்வாடி ஐயாவை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இதுதான் சிறப்பு, இன்ஸ்டன்ட் சிறப்பு.
இன்ஸ்டன்ட் வாழ்த்துறைனாலும் இன்ஸ்டன்ட் வாழ்த்துறைனாலும் அதிகமாக நான் கூட சந்தித்திராத தோழி தான் அவங்க. பார்த்த உடனேயே பேசுறீங்களா, ஆ பேசுகிறேன், புத்தகம் கொடுங்க இப்படி சொல்லக்கூடிய அந்த மனம் வந்து மதுரைக்கு தான் அதிகம் உண்டுன்னு நான் சொல்கிறேன். அந்த மதுரை மண்ணோட இங்கே வந்து பேசின அந்த வேர்க்கடலையெல்லாம் நாங்களும் செய்கிற பழக்கம்தான் இருந்தாலும் அதனால் ரொம்ப சிறப்பாக வாழ்த்துறையை வழங்கிய உங்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி அடுத்ததாக உங்களுடைய நிகழ்வுரை.
தொடர்ச்சியாக வாழ்த்துரை வழங்கிட செய்தி ஆசிரியர் மற்றும் நிகழ்ச்சி ஆலோசகராக பணியாற்றிய மக்கள் தொலைக்காட்சி மற்றும் தி தமிழ் டைம்ஸ் அமெரிக்காவில் வாழும் தமிழர்களுக்கான தமிழ் மாத இதழில் செய்தி வாசிப்பாளராகவும் ஆசிரியராகவும் கவிஞராகவும் மற்றும் தந்தை பெரியார் தமிழிசை மன்றம் நடத்திய தமிழ் இசை விழா நிகழ்ச்சியின் இயக்குநராகவும் டாமியன் ஃபவுண்டேஷன் இந்திய நிறுவனம் தயாரித்த மூன்றாம் பக்கம் எனும் தொழுநோய் பற்றிய விழிப்புணர்வு ஆவணப்படத்தின் இணை இயக்குநராகவும் ஆண்டு விழா மலர் தொகுப்பு நெறியாளராக ஃபெட்னாவில் ம மலர்கள் ஆண்டுகளின் வட அமெரிக்க தமிழ் சங்க பேரவை ஃபெட்னாவில் மற்றும் நிகழ்ச்சி இயக்குநராக பணியாற்றிய நமது ஜெயபாஸ்கரன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்பு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போது மணி எட்டு இருபத்தைந்து. நான் எவ்வளோ நேரம் பேசினாலும் உங்களால் முடிஞ்சிருந்தால் நீங்கள் உட்காந்துருப்பீங்க. நேரம் குறைந்து கொண்டிருக்கிறது. ஒரு அருமையான நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. இந்த நூலில் ஒரே ஒரு கவிதையை நான் வாசிக்கலாம் என்று நேற்று இரவு முடித்து வைத்தேன். அந்த கவிதை தான் கண்ணீர் கவிதை. உங்களை நான் சந்தித்த போது ஒரு தோழியாக எனக்கு அறிமுகமானீர்கள். ஆனால் இந்த மேடையில் வில்லியாக மாறிவிட்டீர்களே என்று நான் நினைக்க முடியாது. அந்த கவிதையை சொல்ல முடியாது, ஏன்னா என்னை விட சிறப்பாக நீங்கள் சொல்லிவிட்டீர்கள். நல்ல வேளை நான் வந்து இந்த நூலை வெளியிடுகிற பொறுப்புக்கு கவிஞர் ஆதிரா முரளி அவர்களால் பணிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சி மிக ரொம்ப காம்பேக்ட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதான் சொல்லுவாங்க சில இந்த ஆங்கிலத்தில் அழகாக சொல்லுவார்கள், நானே கூட சொல்லுவேன், அதே நான் தமிழில் சொல்ல முடியாது அழகாக. அதனால் தமிழில் சொல்கிறோம். ரொம்ப மனசுக்கு இதமான ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு நிகழ்ச்சி. இதில் இருக்கிற கவிஞர்கள், அரங்கில் மேடையில் இருக்கிற ஏர்வாடியார் அற்புதமாக ஒரு நூலை எப்படி திறனாய்வு செய்யணும், அப்படி செய்யும்போது எந்த அளவுக்கு வேர்க்கணுன்றது கூட சான்றாக விளங்குனவர் நம்முடைய தமிழ் மாணவர்.
மிகச்சிறப்பாக எப்பவுமே வந்து அவர் எடுத்துக்கொண்ட வேலையை அவ்வளோ அழகாக ஒரு அணுகி அணுகி பார்த்து அவருடைய திறனாய்வு என்பது நீங்கள் பெற்ற ஒரு வரமாக நினைத்து கொள்ள வேண்டும் சிவமணி. அந்த அளவுக்கு அற்புதமான திறனாய்வு. ஏர்வாடியார் ஐயா வந்து ஏர்வாடியார் ஐயாவோட நிகழ்ச்சி ஒன்றில் தான் ஆதிராமுல்லை அவர்களை சந்திச்சேன். இதே டிஸ்கவரியில் தான் நம்ம சிவமணியை சந்தித்தேன். உலகம் ரொம்ப ரொம்ப சின்னது, ரொம்ப அழகானது. ஆனால் அதனால் ரொம்ப அந்த ஏர்வாடியாரோட தலைமையில் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பது எனக்கு பெரிய பெருமை. அவர் ஒரு கோவப்பட்டு தனி ஒரு மனிதனுக்கு உணவினையில் ஜெகத்தினை அழைத்துள்ளோன்னு பாரதி சொன்னான் இல்லையா, அதுபோல் ஏர்வாடியார் சொன்னார், நெறிஞ்சுதான் விளையும் என்றால் நிலமே வேண்டாம் என்று எழுதினார் அவர். இந்த நெறிஞ்சுதான் இது விளையினா நிலமே வேண்டாம், நிலம் இருக்கிற நெறிஞ்சு விளை. அதுபோல் அற்புதமான எழுத்தாளர் தோழர் முருகேசு, இங்கே இருக்கிற மற்ற இதயகீத ராமானுஜம், நம்ம எல்லா கவிஞர் சத்தியமோகன் வந்திருக்கிறார். நான் அவரை வர சொன்னேன் நெய்வேலியில். அவர் இந்த நிகழ்ச்சிக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு அவர் நான் இன்றைக்கி பார்க்குறேன். நீங்கள் தான் எழுந்திருக்கீங்க சத்தியமோகன். நெய்வேலியில் சுரங்கத்துறையில் போய் அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர். அவருடைய ஒரு கவிதைக்காக தான் அவர் நான் தேடினேன். அவர் எழுதினார் ஒரு கவிதை, பலூன் விற்கிற சிறுவனுக்கும் அதை வாங்குகிற வயது தான் ஒரு கவிதை.
ஓ,
அந்த கவிதையை எழுதிட்டு என்னுடைய புத்தகத்தில் அதை பற்றி நான் எழுதுறேன்.
பரவாயில்ல.
ஆனால் அவர் எழுதின ஒரு பேர் எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் அங்கே விசாரித்து இங்கே விசாரித்து கடைசியில் நெய்வேலி இவர் நம்ம ச சத்தியமோகன் எழுதினான்னு கண்டுபிடிச்சி என்னுடைய அணிந்துரையிலே நான் எழுதினேன், என்னூரில் எழுதினேன், இது மாதிரி இது மாதிரி கவிதை எழுதியிருக்காரு, அவர் சந்திக்க விரும்புகிறேன்னு சொல்லி அதுக்கு பிறகு அப்படி தான் நட்புறவு ஏற்பட்டது. ரொம்ப அழகானது. இலக்கியன் வந்து இவ்வளோ அழகாக பேசுவார். சொன்னீங்களே, இடையில இடையில விட்டாங்க, அதுக்கு முன்னாடி விட்டாங்க, அதுக்கு பின்னாடி விட்டாங்க. அது எனக்கு தெரிஞ்சு எனக்கு தென்கச்சி சாமிநாதன் ஞாபகம் தான் வந்தது. எனக்கு அவரை குற்றாலத்துக்கு போயிருக்கும்போது அவரும் நானும் தேனி செல்வா மூணு பேரும் போயிட்டே இருந்தோம். போனபோது நான் என்ன செஞ்சேன், ரிலேட்டிவிட்டி தியரி பற்றி பேசிட்டு போனேன் தென்கச்சியார்கிட்ட. அவர் ம் ம் கேட்டுனே வந்தார். அவர் கொஞ்ச நேரம் கழிச்சு ஈடுபாடு இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் சரி விடுங்கய்யா, நீங்கள் எப்படி தினமும் ஒரு புது புது தகவலாக சொல்கிறீங்க அதை சொல்லுங்கள், அதெல்லாம் உங்களை போல் உள்ள கொடுத்து எடுக்கிறது தான் அப்படின்னா, உங்கள் போல் உள்ள கொடுத்து எடுக்கிறது தான் அப்படின்னா. அது என்கிட்ட எப்படி எடுப்பீங்க? இப்போ நீங்கள் தப்பாக நினச்சிங்கன்னா உங்களை வச்சே நான் ஒரு ஒரு நகைச்சுவை பண்ணிட்டேன், எடுத்துருவேன் சொல்லுங்க. என்ன ஒன்றும் இல்லை, நம்ம மூணு பேரும் போகிறோம். தேனி செல்வா வராரு, நீங்கள் வரைக்கும் நாங்கள் மூணு பேரும் போயிட்டுருக்கோம். திடீர்னு ஒரு கொள்ளைக்காரன் வரான். கொள்ளைக்காரன் வந்து எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு பணம்லாம் ஒன்றும் வேணாம், உங்கள் மூணு பேரையும் கொல்லணும், அதான் எனக்கு ஆசை, எல்லாரும் உங்களை கடைசி ஆசை சொல்லுங்கன்னு துப்பாக்கி நீட்டுறான். அப்போ தேனி செல்வ துப்பாக்கி நீட்டினோடனே தேனிசை சொல்கிறாரு, நான் ஈழத்தை பற்றி ஒரு ரெண்டு பாட்டு பாடணும்னு சொல்கிறாரு. ஏன்னா ஈழத்தை பற்றி ஏராளமாக பாடுறவர். சரி, அப்புறம் உங்ககிட்ட கேட்டுறான், நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? நீங்கள் சொல்லுங்கள், ரிலேட்டிவிட்டி தியரி பற்றி ஒரு பத்து நிமிஷம் பேசுங்க. என்கிட்ட கேட்டால் நான் என்ன சொல்லுவேன், ஜெயபாஸ்கரன் ரிலேட்டிவ் ரிலேட்டிவிட்டி தியரி பேசுறதுக்கு முன்னாடி என்னை சுட்டுன்னு சொல்லுவேன். இலக்கியன் பேசும்போது எனக்கு அந்த நினைவு தான் வந்தது. அற்புதமான அந்த ஒரு நிகழ்ச்சி.
சிவமணியோட கவிதை புத்தகத்தை இரவு முழுக்க நான் படிச்சிட்டேன். பொதுவாக திறனாய்வு செய்து படிக்க வேண்டிய புத்தகத்தோடு படிக்க வாய்ப்பு இருக்காது. ஒரு ரெண்டு கவிதை மூன்று கவிதை படிப்போம், இல்லை அப்படி ஒரு புரட்டு புரட்டுவோம். ஆனால் இந்த தயாரிக்கப்பட்ட நேர்த்தி அழகாக தயாரிச்சிருக்காங்க நூலை. வடிவமைப்பு அது மாதிரி ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஆதிரா வெளியிட்டிருக்காங்க. எல்லாமே நல்ல ஒரு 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 பிணை, ஒரு நல்ல இணக்கம் அந்த நூலில் நான் பார்த்தேன். கவிதைகளும் அதே போல் கவிதைகள். நீங்கள் உண்மையிலே வந்து கவிதையில் என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும்னா கவிதையில் தாங்க எல்லாமே கிடைக்கும். கவிதையில் கிடைக்காதது என்று எதுவுமே கிடையாது. நீங்கள் நேரடி பயனாக நீங்கள் வந்து கையில் காசு வாயில தோசைன்னு கவிதையை பார்க்க முடியாது. அது ஒரு உன்னதமான ஒரு உணர்வு, அந்த கவிதை உணர்வு. ஒரு இப்போ அண்மையில் மும்பையில் ஒரு ஒரு கொள்ளைக்காரன் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டான் ஒருத்தரை. அதை டிஜிட்டல் அரெஸ்ட்னு சொல்கிறாங்களே, அதில் பண்ணிட்டு பேசுகிறான். நான் வந்து சிபிஐ டேரக்டர் பேசுகிறேன், என்ன செய்ய, எவ்வளோ சத்து வச்சுக்கிறேன், அதெல்லாம் பேசுகிறேன். அப்புறம் தெரியுது, நீங்கள் என்ன செய்றீங்க, நான் கவிஞர் நானுன்னு சொல்லியிருக்காரு அவர். அப்படியா, பரவாயில்ல, பிரச்சனை தீர்ற வரைக்கும் நீ கவிதை பாடுன்னு மூணு மணி நேரம் அவர் கவிதை பாட வச்சுருக்காங்க. அந்த கொள்ளைக்காரன் மூணு மணி நேரம் அவன் கவிதை கேட்டிருக்கான். இன்னொருத்த இதே ஆண்டு நடந்தது, இன்னொருத்த கொள்ளைக்காரன் இன்னொரு வீட்டுக்கு போகிறான். தியானேஸ்வர் பாதையில் இன்னொரு வீட்டுக்கு போகிறான். அங்கே போனா அவன் என்ன சொல்கிறான், அவர் வீட்டில் திருடிடுறான். திருடும் போது ஒரு ஃபோட்டோ பார்க்குறான். ஃபோட்டோ பார்த்தா மகாராஷ்டிராவில் புகழ்பெற்ற கவிஞர் அவர். அடடா, இவர் வீட்லேயே நம்ம திருட வந்துட்டோன்னு சொல்லிட்டு உடனே திருடி கொண்டு போனலாம் கொண்டாந்து வீட்டில் வச்சுட்டு தெரிஞ்சு தெரியாமல் நான் திருடிட்டேன் உங்கள் வீட்டில், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் அவருடைய மகளும் மருமகனும் வந்து பார்க்குறாங்க. இது ஒரு உயர்ந்தபட்ச இன்பம். கவிதை என்பது உயர்ந்தபட்ச இன்பம், உயர்ந்தபட்ச இலக்கு. அதுக்கு நிகராக இன்னொன்று கிடையாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்கள் வந்து ஒரு கட்டுரை எழுதுனா கூட கவிதை வரி மேலே போடுவீங்க, கவிதை வரி மேலே போட்டு கட்டுரை ஆரம்பிப்பீங்க. எந்த க கவிதையாவது கட்டுரை வரி நம்ம ரெண்டு மேலே போடுறோமா? ஒரு நாடகம் போறீங்கன்னா மேலே ரெண்டு கவிதை போடுவீங்க. எந்த கவிதையிலையாவது நாடக வரி ரெண்டு போடுறோமா? இல்லை. அதுதான் கவிதை, அதுதான் உங்களுக்கு தரும். இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல மொழி வசப்பட்டிருக்கு. சிவமணி நான் சொல்லிக்கிறேன், அழகாக மொழி வசப்பட்டிருக்கு. ரெண்டாவது, இது கவிதையா இல்லையா, கவிதைன்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா, ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா என்பன போன்ற ஐயமே வேண்டாம். உங்கள் எழுத்தை நீங்கள் எழுதுங்க, உங்கள் எழுத்தை நீங்கள் எழுதுங்க. எதை கண்டும் பிரமிக்க வேண்டாம், யாரை கண்டும் பிரமிக்க வேண்டாம். பெரும் பிரமிக்க ஆரம்பித்தால் யாருமே எழுத முடியாது. வள்ளுவனை நான் எப்படி மிஞ்ச முடியும்னு கம்பர் கேட்டிருந்தா அவரால் பத்தாயிரம் பாட்டு எழுதிருக்க முடியாது. இளங்கோவடிகளை எப்படி மிஞ்ச முடியும்னு அதுக்கு வந்தவர் கேட்டிருந்தாக்கா அவரால் வந்து எழுதிருக்க முடியாது. கண்ணதாசனை பார்த்து அதுக்கு பின்னாடி அந்த வைரமுத்து மிரண்டிருந்தாருன்னா கண்ண வைரமுத்து எழுதியிருக்க முடியாது. அப்போ இது வழி வழியாக வர்றது. ஒரு நூலகத்தில் ஒரு லட்சம் நூல் இருக்குன்றா கூட அந்த ஒரு லட்சம் நூலில் இல்லாத ரெண்டு வரி உங்ககிட்ட இருக்கு. அந்த ஒரு லட்சம் நூலக நூல் இல்லாத ரெண்டு வரி உங்ககிட்ட இருக்கு. அதை நீங்கள் தொடர்ந்து எழுதுங்க, எழுதிக்கிட்டே இருங்க. உங்க குடும்பத்தார் வந்து உங்களுக்கு நல்ல ஆதரவு தெரிவிக்கணும். ஆதரவு தெரிவிக்கிறாங்க, இல்லைன்னா உங்களால் இப்படி எழுத முடியாது.
இல்லையா? இன்னொன்று, இவரே எல்லாரும் சிவமணி சிவமணி கவிஞராக பார்க்குறீங்க. இவர் புகழ்பெற்ற பத்திரிகையாளர் சோலையுடைய பேரன். சோலைன்னு ஒரு பத்திரிகையாளர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகப்பெரிய பத்திரிகையாளர், தமிழ்நாட்டின் உச்சபட்ச அரசியல் தலைவர்களோடு பயணித்தவர் சோலை. அவருடைய பேரன் தான் இவர். பத்திரங்கள். இன்னைக்கு ஒரு நல்ல அருமையான நாள். இன்னைக்கு வள்ளலாருடைய இருநூத்தி ஒன்னாவது பிறந்த நாள். இன்னைக்கு பாடிய புயலை கண்ட போதெல்லாம் பாடினு சொல்லுவார். அதை காட்டிலும் அவர் ஒரு என்னென்ன பாவம் பண்ணான்னு எழுதுகிறார் வள்ளலார். நான் அந்த பாவம் செஞ்சேனா இந்த பாவம் செஞ்சேனா சொல்லுவார். சொல்லிக்கிட்டே போவார். நட்டாற்றில் கையை விட்டேனா, இல்லை பொது மண்டபத்தை போய் இடித்தேனா, வரவு போக்கு வழியை வழி அடைச்சேனா, நான் தானம் கொடுப்போரை தடுத்து நிறுத்தினேன்னா பாவம். நாற்பத்தெட்டு பாவங்களை பட்டியலிடுறாருங்க. தானம் கொடுப்போரை தள்ளி, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அந்த பாடலை அவர் எப்படி தொடங்குறாருன்னா, நல்லோர் மனதை நடுங்க செய்தேனா ஆரம்பிக்கிறார். அப்போ பாவங்களே பெரிய பாவம், கொடுமையிலே பெரிய கொடுமை என்னன்னா நல்லோர் மனதை நடுங்க செய்தல். இந்த நல்லோர் மனதை நடுங்க செய்தல் தான் பெரிய பாவம். நாம் எல்லோரும் நல்லவர்கள். நாம நம் மனசு யாராவது நடுங்க செய்யறாங்கனாக்கா நாம சும்மா தர முடியாது. நாம் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும். நம்மகிட்ட அறம் இருக்கு. கவிதை இப்ப சொன்னது போல ஒரே செய்தி தாங்க. கவிதையின் நோக்கம் அறம் உரைத்தல். அது அறத்தை உரைச்சிக்கிட்டே இருக்கும். அறம் அது சொல்லிக்கிட்டே இருக்கும். கவிதை அறம் சொல்லிக்கிட்டே இருக்கும். பெண்ணிய விடுதலை கவிதை எழுதணும், பெண்களுக்கு கவிதை எழுதணும். நான் தனியாக எழுதலை, ஏற்கனவே சொல்லப்பட்டதை நான் எழுதுறேன். ஏற்கனவே வெவ்வேறு கோணங்கள்ல வெவ்வேறு கவிஞர் சொல்றாங்க. என்னுடைய பாணியில் அதை நான் எழுதுறேன், அவ்வளவுதான். இல்லைன்னா எழுத முடியாது. இப்போ உபயோகப்படும் என்று நான் கற்ற அனைத்தையும் உபயோகமற்றதாக மாற்றியது நீங்களே கூடி முடிவு செய்த அந்த சுபயோக சுபதினம். ஒப்பாரியின் துயரம் துணிக்கிற நாதஸ்வரமும் இடியின் மிரட்டல் துணிக்கிற தவுலும் சேர்ந்து கும்மாளமிட்டு அடங்கியதற்கு பிறகான நாட்களில் நான் என்னுடைய எழுதுகோலை வீசிவிட்டு உன் கரண்டியை கையில் எடுத்தேன். என் ஓவிய தூரிகையை தூக்கி தூர போட்டு விட்டு உன் துடைப்பத்தை பிடித்தேன். தரையில் உதைத்த என் சலங்கைகளை உதிர்த்து விட்டு உன் கொலுசுகளையும் மெட்டிகளையும் அழுது கொண்டே அணிந்து கொண்டேன். என் விளையாட்டு ஆடைகளை எல்லாம் வேக வேகமாக களைந்தெறிந்து உன் கூரை புடவைக்குள் குடியேறினேன். என்னை நிமிர்த்தும் என்று நான் கற்ற கல்வி நம் பிள்ளைகளின் கல்விக்கு அடிவுரமாக மாறியது. இத்தனைக்கு பிறகும் நான் பாதுகாத்து வைத்திருக்கும் என் பாடல்களை குளியலறையின் தனிமையில் அவ்வப்போது கண்ணீரோடு சேர்த்து நான் கரைய விடுகையில் அதையும் மறித்து போதும் வா என்கிறாய் நீ கணிப்பொறியின் முன்னால் உட்கார்ந்து கொண்டு ஒரு கவிதை எழுதுறேன். இந்த கவிதை ஒரு கவிதை, என்னுடைய கவிதைகளை போய் சேர்ந்த கவிதையில ஒரு கவிதை. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இது நான் எழுதிய கவிதை இல்லை, எனக்கு முன்னதாக எழுதப்பட்ட கவிதை. ஏதோ ஒரு வகையில ஒரு கோணத்தை ஒருவர் எழுதினார், நான் இன்னொரு கோணத்தில் கொண்டாந்து தரேன். தலைமுறைகள் தோறும் தமிழை கொண்டு போய் கொடுக்க வேண்டியிருக்கு.
தலைமுறைகள் தோறும் அறத்தை உரைத்து கொண்டே இருக்க வேண்டியிருக்கு. போதுமான அறம் உரைக்கப்பட்டு விட்டது என்று நாம் உறங்கிவிட முடியாது. அறம் உரைக்கப்பட்டு விட்டது, நம்மிடம் இல்லாத அறமா எல்லா அறத்தையும் சொல்லியாச்சு, நாம் என்ன சொல்ல போறோம்னு சொல்ல முடியாது. கால காலத்துக்கு அறத்தை உணர்த்திக்கிட்டே இருக்கணும். அந்த அறத்தை உணர்த்துவதுதான் படைப்பாளியின் வேலை. அந்த படைப்பாளி உங்களுக்கு எந்த கட்டத்திலையுமே இந்த ஐயா அந்த புத்தகத்துல ஒரு கவிதை இருக்கு பார்த்தீங்களா, இது கவிதை என்று சொல்வார்களா சொல்ல மாட்டார்களா, அந்த ஐயா உங்களுக்கு வேண்டாம். தமிழ் மணவாளனுடைய ஆய்வுரைக்கு பிறகு இங்கே உள்ளவர்கள் வந்து உங்களுக்கு சுட்டி காட்டிய பிறகு நீங்கள் நம்பிக்கையோடு பயண பயணத்தை தொடரலாம். எழுத எழுத தாங்க வரும், எழுதிக்கிட்டே பயணிக்கணும். உரைநடை இலக்கியத்தில் கவனம் செலுத்துங்க, கட்டுரைகளில் கவனம் செலுத்துங்க, மேலும் சிறுகதைகளை தொடர்ந்து எழுதுங்க. எழுத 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 உங்களுக்கு எழுத்து வந்து கொண்டே இருக்கும். அது ஒரு அனுபவம். அதை நீங்கள் அடையும் போது, அதை நீங்கள் தயாராகும் போது ஒரு சுகம், எழுத உட்காரும் போது ஒரு சுகம், எழுதி முடிச்ச உடனே ஒரு சுகம், அதை தட்டச்சு பண்ணும் போது ஒரு சுகம், அதை அனுப்பும் போது ஒரு சுகம், தேர்ந்தெடுக்கப்பட்டுச்சு பத்திரிகையில் வரப்போதுன்னு சொன்னா அப்போ ஒரு சுகம். எழுத்து தான் பல நேரங்கள் நமக்கு சுகம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு எழுத்து. நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய எழுத்துக்களை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏராளமான கவிதைகளை நானும் மெல்ல மெல்ல நான் குறித்து வச்சிருக்கிறேன். ஆனாலும் கூட வந்து என்ன நடக்குதுன்னா நேரம் இல்லாமல் போச்சு. நேரம் இல்லைன்னா உங்களுக்கு பல கவிதை நானும் சொல்லியிருப்பேன். எல்லாமே இந்த பெண்கள் தொடர்பான கவிதைகள். பெண்கள்னா என்ன, அவங்க விடுதலை விரும்புகிற கவிதைகள். அது ஒரு தாய் மனசு வந்து அப்படி வர முடியும். இந்த நூலுக்கு நான் அணிந்துரை எழுதியிருக்க வேண்டியது. என்னுடைய தனிப்பட்ட சூழல் காரணமாக என்கிட்ட அணிந்துரை கேட்டபோது எல்லாம் தர முடியல. ஆதிரா மேடம் கூட கேட்டாங்க, ஏங்க நீங்கள் எழுதுறீங்களான்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போது படித்து பார்த்தேன், இந்த நூலுக்கு நாம் எப்படியாவது அணிந்துரை எழுதியிருக்க வேண்டும் என்று நான் நினைத்துக் கொண்டேன். அந்த மாதிரியான ஒரு ஒரு எல்லாத்த பற்றியுமே எல்லா கவிதைகளுமே ஐம்பத்தைந்து கவிதைகள் அவர் சொன்னது போல ஐம்பத்தைந்து கவிதைகள். அவங்க மகாலட்சுமி சொன்ன மாதிரி தாளில் கவனம் செலுத்தி சாதாரண தாளே போடலாம். அது ஒன்றும் நேரடியாக சொல்லலாம், தவறே கிடையாது. நீங்கள் இவ்வளோ தங் செய்யணுன்ற அவசியம் இல்லை, பளபளப்பான நீங்கள் தொடர்ந்து பயணிக்கணும் இல்லையா, அதுக்காக தயாரிப்பு செலவு குறைச்சி இப்போ நூற்றம்பது ரூபா கொடுக்குறீங்கன்னா நூறுரூவா கொடுங்க, அவ்வளோதான். இப்பயும் நீங்கள் விலையை குறைச்சி நஷ்டம் தான் போடுறீங்க. ஆனால் நூறுரூவா கொடுங்க, சாதாரண தாள் இல்லை, உண்மைதானே அது, உண்மைதானே. ஆக கவிதை போய் சேர்றது ஒரு பக்கம், கவிதை போய் சேர்றது ஒரு பக்கம்னா அதுக்கு நீங்கள் வந்து அணியப்படுத்தணும், கவிதைகளை அணியப்படுத்தணும், அணியப்படுத்தி அணியப்படுத்தி எளிமையாக கொண்டு போய் சேர்க்கணும்.
சிரிச்சிட்டாரு சிரிச்சிட்டாரு கஷ்டமா.
இந்த மற்றபடி வடிவமைப்பு, எழுத்துரு, அதற்கான ஓவியம், தலைப்பு எல்லாமே பாருங்க. மகள் என்றால் அப்பாவுக்கு உயிர். இந்த கவிதை யாராவது சொல்லிட்டீங்களா? சொன்னீங்களா? அப்பா இப்பதான் எனக்கு இந்த விழாவில் கலந்துக்கிட்ட மகள் என்றால் அப்பாவுக்கு உயிர், மகளுக்கோ உயிர் திசை அப்பா. திசையில உயிர் திசைன்னு ஒன்று இருக்கா? இருக்கு.
மகளுக்கோ உயிர் திசை அப்பா. அவர் நெஞ்சின் மீது துயில் கொள்ளும் உரிமை அவளுக்கே இருந்தது. இதெல்லாம் குழந்தைகளை மார்பு மேலே போட்டால் தான் தெரியும். எனக்கு கூட பெண் பிள்ளைகளே இல்லை, எப்படி எழுதுறீங்கன்னா எல்லாம் ஆண் பிள்ளைகள் இருக்கும்போது சமன் படுத்திக்கிறது தான், அவங்களே பெண்ணா நினச்சிக்க வேண்டியதுதான். என்கிட்ட இல்லைன்னா என்ன, போகிற இடங்கள்லாம் என்னுடைய பெண் பிள்ளைகள் தென்படுறாங்க. கல்லூரிகள்லையும் பொது இடங்கள்லையும் ஏராளமான பெண் பிள்ளைகள் தென்படுறாங்க. நான் அவங்களுக்கு சமன் பண்ணிக்கிறேன். அதனால அவர் நெஞ்சின் மீது துயில் கொள்ளும் உரிமை அவளுக்கே இருந்தது. பண்டிகைகளுக்கு ஜவுளி கடை தந்திடும் சலுகைகளை விட அப்பா தரும் சலுகை அதிகம் மகளுக்கு. சீக்கிரம் நல்லபடியாக வண்டி பிடிச்சி சிறப்பாக நிகழ்ச்சி முடிச்சுட்டு வாங்க. பண்டிகை பண்டிகைகளுக்கு ஜவுளி கடை தந்திடும் சலுகையை விட அப்பா தரும் சலுகை அதிகம் மகளுக்கு. எதை பங்கு பிரித்தாலும் ஒரு பங்கு கூடுதலாய் பெற்றால் அன்பை போலவே. இது இந்த சொல்லுல கூர்ந்து உள்ள போனாதாங்க அது ஒரு ஆழமே தெரியும். எதை பங்கு பிரித்தாலும் ஒரு பங்கு கூடுதலாய் பெற்றால் அன்பை போலவே. ஆனாலும் மஞ்சள் கயிறு வியாபாரத்தில் அடிமாட்டு விலைக்கு வாக்கப்பட்டாள். உயிரை சருகாக்கி அழ வைத்திடும் புகுந்த வீட்டில் புழுதியாய் மகள். உயிரை சருகாக்கி அழ வைக்கும் புகுந்த வீட்டில் புழுதியாய் மகள். போலி சிரிப்போடு நல்லா இருக்கேன்பா என்ற மகளின் வேஷத்தில் பாவி பயல்க என்று அப்பாவின் உடையும் குரல் இறங்கித்தான் போகிறது. அப்பாதான் எல்லாம் என்று அவள் வைத்த நம்பிக்கை மட்டும் இன்றும் ஏறுமுகத்தில் தான் இருக்கிறது. அப்பாதான் எல்லாம் என்று அவள் வைத்த நம்பிக்கை மட்டும் இன்றும் ஏறுமுகத்தில் தான் இருக்கிறது. இதுதாங்க இந்த உண்மையும் இந்த உணர்வும் தான் கவிதை. இந்த உண்மையை சொல்றதுக்கு தான் கவிதை. எளிமையான நடை. இந்த நடையை நீங்க கை கைவசப்படுத்திட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்த நவீன நடைக்கெல்லாம் போயிடாதீங்க தயவு செய்து. இந்த நடை, இது என்ன சொல்ல வர செய்தி, இது புரியுது. ஏர்வாடியார் எழுதியிருந்தார் இப்ப அண்மையில் அவருடைய கவிதை உறவுல. கவிதை அது அருமையான கவிதை, அதை கட்டுரை எழுதிட்டீங்க நீங்க. சில நேரங்களில் கட்டுரை கவிதை எழுதிடுறீங்க. அருமையான கவிதைங்க அது. இது இயற்கை வந்து ஏன் தெரியுமா வயசானா உனக்கு சுவை நரம்புல தடுக்குது, சுவை நரம்புல சுவையை தராம போயிடுது, நீ அதிகமா சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக. ஏன் தெரியுமா உன் கண்ணில் பார்வை மங்குது வயசானா, நீ எதையுமே கண்டதை பார்த்து கவலைப்படக்கூடாதுன்றதுக்காக. ஏன் தெரியுமா உன் காது வந்து பஞ்சடிச்சு கேட்க திறனை இழக்குது, நீ கண்டதெல்லாம் கேட்டு கவலைப்படக்கூடாதுன்றதுக்காக. ஏன் தெரியுமா உன் கால்கள்லாம் நடக்க முடியாம இருக்கு, நீ இதுக்கப்புறமும் ஓடக்கூடாது என்பதற்காக. இயற்கை உனக்கு அதையெல்லாம் வழங்குகிறதுன்ற புதிய பார்வையை, வயசாயிடுச்சு கவலை இல்லை, இது இயற்கை கொடுக்குற பரிசு.
அதனால தான் நம்ம டை அடிச்சுக்காம இருக்கிறோம். டை அடிச்சா என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. அப்படி ஒரு கவிதை இந்த கவிதை உருள் எழுதினார். அதனால எல்லாமே உங்களை பொறுத்த வரைக்கும் மொழி உங்களுக்கு கைகூடி வருதுங்க, உறுதியாக நல்லா இருக்கு. படிக்கிறதுக்கு ரொம்ப தெளிவாக ரொம்ப புரிகிற மாதிரியான கவிதை புரிஞ்சாதாங்க நல்லது. இந்த மேடை கவிதை சொன்னாங்களே, மேடை தான். இதுவரை இருபது முறைகளுக்கு மேல் எதிரிகளை எச்சரிக்கை கடமைப்பட்டு விட்டாய், சலனமற்று கிடந்த உன் ஆதரவாளர்கள் முன்னிலையில். நான் சொல்லிக் கொள்வது என்னவென்றால் என்பதை தாண்டி எதுவுமே விளங்கவில்லை, நீ சொல்லிக் கொண்டது எதுவும். இன்னொன்றையும் குறிப்பிட குறிப்பிட்டாக வேண்டும் என்று அடிக்கடி குறிப்பிட்டாய், ஆயினும் கடைசி வரை குறிப்பிடவே இல்லை அந்த இன்னொன்றை. இறுதியாக ஒன்றை சொல்லி விடைபெற விரும்புவதாக முழங்கினாய், அந்த ஒன்றையாவது சொல்லிவிட்டு போயிருக்கலாம் அல்லவா நீ என்று அந்த ஒரு பேச்சாளரை பார்த்து நான் எழுதின கவிதை அந்த கவிதை. இதில் எங்க இது வந்து நன்றாக இருக்கிறது, இதான் உலகின் சிறந்த கவிதை என்றெல்லாம் சொல்ல வரவில்லை. நான் என்ன நினைக்கிறேனோ அதை உங்களுக்கு கடத்துகிறேன். கவிதை இருந்து இந்த இந்த நிகழ்ச்சியோட செய்தியா இந்த நூலை வெளியிட்டவன்ற முறையில ஒன்று சொல்றேன். கவிதையோட மொழி நட முக்கியம். கவிதையோட மொழி நட போய் சேரணும். உன் கவிதை எதிர்த்து யாருக்கு? படிக்கிறவங்களுக்கு. படிக்கிறவனுக்கு போய் கவிதை சேரணும்னா அவனுக்கான ஒரு மொழி நடை, அவனுக்கும் உனக்குமான ஒரு பொது நடை இருக்கணும். நான் ஏதாவது எழுதுவேன், உள்நோக்கிய பயணம் மேல் நோக்கிய பயணம், நீ ஏதாவது எழுதி மேலே ஏறி புரிஞ்சுக்கோ கீழே இறங்கி புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு அவன் மீது ஒரு வன்முறையை நாம் திணிக்கக்கூடாது. அந்த வகையில நீ மீராவை போல, மீரா சொல்வாரு, கடவுள் உண்டு என்றான் ஒருவன், இல்லை என்றான் இன்னொருவன், இருவருக்குள் வாதம் வலுத்து மோதலில் முடிந்தது. இப்போது இல்லை ஒருவன், இருக்கிறான் இன்னொருவன் தலைமறைவாய். போத்தனூர் போலீஸ் புலன் விசாரிக்கிறது. இது என்ன? இது இல்லையா கவிதை? இதுதானே சாதிச்சாங்க வானம்பாடி கவிஞர்களும் அவன் சிந்தனையால. அதைத்தான் சொல்றேன், இந்த மொழி நடை ரொம்ப முக்கியம். மொழி நடை ஏதாவது நீங்க புரியாத கவிதையை பார்த்து, அதிநவீன கவிதையை பார்த்தா நீங்க அச்சம் பெற்று இப்படிதான் இருக்கணுமோ நிறைய பேர் போயிட்டு எது முதல் பத்தி எதை ரெண்டா ரெண்டா பத்தின்னு சொல்ல, பீமன்மா ரத்தை பி டிங்கினானேன்னு படிச்சான் ஒரு பையன். பீமன் மரத்தை பிடுங்கினானே எழுதி வந்ததை போயிட்டு அந்த முதல்ல எழுத்து கொண்டாந்து எங்க சேர்த்துட்டான், இந்த முதல்ல எழுத்து அதில் சேர்த்துட்டான். பீமன்மா ரத்தை பி டிங்கினானே படிச்சுட்டு இருந்தான். இப்படி பல கவிதை முன்வரியோட சேர்ந்து படிச்சிடுறாங்க. என்ன சொல்றேன், ஒரு செய்தி, இந்த நிகழ்ச்சியின் செய்தி, நம்மளுடைய சிவமணியோட நிகழ்ச்சியில் நான் முன்வைக்கிற செய்தி, மொழி நடை ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க கண்ணுக்கும் அந்த பூவுக்குமான தொடர்பு சரியா இருந்தா தான் உங்க கண்ணு சரியா இருக்குன்னு அர்த்தம். உங்க பண் கண்ணோட பார்வை திறன் அந்த பூவை பார்க்குறீங்க, அப்போ கம்யூனிகேஷன் கரெக்டா இருக்கு. உங்க நாக்குக்கும் அந்த சுவைக்கும் தொடர்பு சரியா இருந்தா தான் உங்க நாக்கு சரியா இருக்குன்னு அர்த்தம். உங்க காதுக்கும் அந்த ஒலிக்கும் தகவல் தொடர்பு சரியா இருந்தா தான் அந்த ஒலி உங்க காது சரியா இருக்குன்னு அர்த்தம். உங்க காலுக்கும் பூமிக்குமான தகவல் தொடர்பு சரியா இருந்தா தான் பூமியில் நடக்கிறோம் நம்ம நிக்கிறோம்னு அர்த்தம். உங்க தோலுக்கும் உங்க தோல் மேல படுற பொருளுக்குமான தகவல் தொடர்பு சரியா இருந்தா தான் அது அந்த தகவல் தொடர்பு சரியா இருக்குன்னு அர்த்தம். எல்லாமே தகவல் தொடர்பால் ஆனது. ஒரு எறும்பு அங்க நம்ம நம்ம மேல முதுகு மேல ஊறுதுன்னா ஒரு சின்ன எறும்பு, அது நம்ம மூளைக்கு தெரியுது.
சின்ன எறும்பு மூளைக்கு தெரியுது. முதுகுல ராத்திரில நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு எறும்பு முதுகுல போனா அந்த தூக்கத்திலையும் போய் அந்த முது அந்த எறும்பை தட்டி விட்டுட்டு நம்ம பண்றோம். அப்போ எங்கேயோ இருக்கிற ஒரு எறும்போட கால் வந்து நம்ம முதுகுல பட்டு அது செய்தி மூளைக்கு போய் கைகிட்ட சொல்லி கை வந்து தட்டி விடுதா எவ்வளோ தூரத்துக்கு தகவல் தொடர்பு முக்கியமா இருக்கு. அதே போல தானே பூ, எனக்கு ஒண்ணுமே தெரிலப்பா, ஒண்ணுமே கேட்கலப்பா, ஒரு சுவையும் தெரியலப்பான்னு சொல்றது எப்படி தகவல் தொடர்பு இருக்க முடியும்? அதே தகவல் தொடர்பு தான் உங்கள் மொழிக்கும் கவிதையை படிக்கிறவனுக்கும் இருக்கணும். கவிதையை படிக்கிறவர்களுக்கும் உங்கள் மொழிக்குமான தகவல் தொடர்பு சரியாக இருக்கணும். அந்த அடிப்படையில் பார்க்க போனால் இந்த நூலில் மிகச்சிறப்பான முறையில் வந்து இந்த கவிதை தொடர்பு இருக்கு. புது கவிதை எழுதுறவங்க எல்லாரும் அப்படிதான் எழுதுறாங்க. புது கவிதைகளை சிந்தனைகள் தான் முன்வைக்கிறாங்க. மரத்தை பற்றி ஒரு கவிதை, எனக்கு பச்சையப்பன் கவிதை ஞாபகம் வந்துருச்சுங்க. மரம் அழகா ஒரு கவிதை மரத்தை பற்றி எழுதிருக்கிறார் பச்சையப்பன். ஒரு கவிதை இந்த பாணியிலானது. சலசலத்து ஓடும் வாய்க்காலின் பக்கம் இருந்தன உன் வேர்கள், நீண்டுயர்ந்த கிளைகளின் நுனி பற்றி அடுக்கடுக்காய் கூடுகட்டும் சிட்டுக்குருவிகள் பேச்சு துணைக்கு இருக்கும் எப்போதும். ஒரு ஆத்தங்கரையில ஒரு மரம் இருக்கான். சலசலத்து ஓடும் வாய்க்காலின் பக்கம் இருந்தன உன் வேர்கள், நீண்டு உயர்ந்த கிளைகளின் நுனி பற்றி அடுக்கடுக்காய் கூடுகட்டும் சிட்டுக்குருவிகள் பேச்சு துணைக்கு இருக்கும் எப்போதும். வெயிலில் அ அலைந்து மந்தையோடு வரும் இடையர்களுக்காக நிழலில் முடிந்து வைத்திருப்பாய் அவர்களுக்கான தூக்கத்தை. காம்பு உதிர்க்கும் பழங்களை கொத்திக்கொண்டு பாடல்கள் தந்து போயின குயில்கள். ஏனை கட்டி குழந்தையை போட்டுவிட்டு போன நடவுக்காரியிடம் பாடல் தருவதற்காக மீண்டும் மீண்டும் நீ பூத்து கொண்டே இருந்தாய். ஏனை கட்டி குழந்தையை போட்டுவிட்டு போன நடவுக்காரியிடம் பாடல் தருவதற்காக மீண்டும் மீண்டும் நீ பூத்து கொண்டே இருந்தாய். உன் சருகுகளிலும் தளிர்களிலும் எண்ணற்ற பாடல்கள். ஒரு மாசி மாதத்தின் முகூர்த்த வேளையில் கோடாரிக்கு தொழில் வைத்தேன் நான். ஒரு மாசி மாதத்தின் முகூர்த்த வேளையில் கோடாரிக்கு தொழில் வைத்தேன் நான். கட்டிலாய், கதவாய், ஜன்னலாய், மேசையாய் என் வசதிக்கேற்ற அளவிற்கு செய்த பின் மீதத்தை கொளுத்தி சூளை போட்டுக் கொண்டேன். பிறகு உன் பாடலை என்ன செய்யலாம் என்று யோசித்து நினைக்கிறேன். பிறகு உன் பாடலை என்ன செய்யலாம்? மா இவ்வளவு இதெல்லாம் பண்ணியாச்சு. மரம் பாடலை வச்சிருந்தது அந்த பாடல், அந்த பாட்டை என்ன பண்றதுன்னு கேட்குறாங்க. புதுசு புதுசு புதுசா எழுதுறாங்க. இந்த உண்மையாக எழுதுகிறவர்கள் தான் இந்த மொழி வரும். அதை ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. இந்த கவிதைகள் சிறப்பா இருக்கு, இவ்வளவு பேர் எல்லாரும் பாராட்டுறாங்கன்னா உண்மையை எழுதும்போது அந்த உண்மை தனக்கான மொழியை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும். பொய்யை எழுதும்போது, புரியாத எழுதும்போது அந்த கவிதை தனக்கான மொழியை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும். ஒரு கவிதை எழுதப்பட்டதிலிருந்து பத்திரிகையில அச்சாகி அது கடைக்கு போய் படிச்சு கிடிச்சு எதுவுமே எந்த பயனும் இல்லாமல் பயணித்து போய் கடைசியில காணாம போயிடும். அப்படி அல்ல, இது அச்சில வர்றது முதல் முறை. அச்சில வந்து அந்த கவிதை மனங்களில் ஒட்டி கொண்டால் அந்த கவிதைகளை அவர்கள் தூக்கி கொண்டு போவார்கள். கவிதையோட சிறப்பே அது ஒரு பல்லக்கு போல இருக்கின்றன. உங்களுடைய அனைத்து கவிதைகளும் பல்லக்கு போல இருக்கின்றன.
பல்லக்கை தூக்கி கொண்டு போவதைப் போல இந்த கவிதை இருக்கிறது. இடையறாமல் எழுதுங்கள். உங்கள் கவிதை, உங்கள் குடும்பம் உங்களுக்கு துணை நிற்க வேண்டும். ஒரு நல்ல மரபுக்கு நீங்கள் சொந்தக்காரர். மிகப்பெரிய ஒரு பத்திரிகையாளர், அந்த மரபுல இருந்து நீங்கள் வந்திருக்கிறீங்க. உங்களுக்குள்ள அந்த வேட்கை இருக்கு. வேட்கை இல்லைன்னா இவ்வளோ வேலையை விட்டுட்டு இதெல்லாம் செய்ய மாட்டீங்க. ஆனால் செய்யணும். இது யாராவது பகடியாக சொல்லுவாங்க, இது செய்யாத என்ன என்ன கிடைக்க போகுது, கவிதை விற்கல, அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. நான் போட்ட புத்தகம் தொள்ளாயிரம் ரூபாய் விலை, ஆயிரத்தி நூறு காப்பி போட்டேன், எட்நூறு காப்பி போயிடுச்சு அதே விலைக்கு. அதை என்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. எப்படி போகுது? அச்சுதான். கவிதை படிக்கிறவங்க இருக்காங்க, படிக்கிறாங்க. சேர்ந்தே இருப்பது வறுமையும் புலையும். கவிதையாக எழுதுற, கவிதை எழுதுனா வாழ முடியாத, யாருமே வாழ வைக்க மாட்டாங்களே, அதெல்லாம் பிற்போக்கு சக்தி. ஆனால் கவிஞன் என்பவன் தான் கௌரவமானவன். நீங்கள் ஒரு சாதாரண ஆளுன்றதை விட கவி, இப்போ ஏர்வாடியார் போனார்னா யார் வேணாலும் பார்த்துருவார். காரணம், ஒரு பேங்க் ஆஃபீஸரை பார்க்க முடியுமா? நீங்கள் ரிட்டையர்டு பேங்க் ஆஃபீஸர்னா நீங்கள் முதல்ல மா சுப்பிரமணியம் வந்து உங்கள் மேலே ஏறுவாரா? கவிதையை வந்து கொண்டு போய் நிப்பாட்டாங்க. அவர் கவிஞர், அவர் கூப்பிடு, கவிஞர் தான் உண்டு. அதான் தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து தாயால் பிறந்தேன் தமிழ, அந்த பட பட தயாரிப்பாளர் வந்து நின்று வெளியேன்னு சொல்லிட்டு போனப்போ தாயால் பிறந்தேன் தமிழால் வளர்ந்தேன் நான் ஏன்னு ஒரு வார்த்தை சொன்னதாக சொல்கிறாங்க. அது பொய்யா தெரியாது எனக்கு. நான் ஏன் நேற்று உன்னை நடுத்தெருவில் சந்தித்தேன், நீ யாரடா என்னை நெல் என்று சொல்வதற்குன்னு சொல்லிட்டு போனான். அடுத்த நிமிடம் என்னை அறம் பாடிட்டான், அறம் பாடிட்டான்னு ஓடுறான் அந்த தயாரிப்பாளர் நடுரோட்டில். அறம் பாடுவது நம்மால் தான் முடியும், ஆனால் பாட மாட்டோம். வடிவேல் சொல்கிற மாதிரி சொல்கிறோம், செய்யுங்க, ஆனால் செய்ய மாட்டோம். அதனால நம்மிடம் அறம் இருக்கிறது, நம்மிடம் மொழி இருக்கிறது. ஏழாயிரம் மொழி, ஏ ஏழாயிரம் மொழியில உயர்தனி செம்மொழின்னு எட்டு மொழி, இந்த எட்டு மொழியில செம்மொழின்னு எட்டு மொழி, இந்த எட்டு மொழியில உயர்தனி செம்மொழின்னு நம்ம மொழி. அப்போ எப்படிப்பட்ட ஒரு மொழி மரபுக்கு சொந்தக்காரங்க நாம. நாம சொல்றதை விட யார் சொல்லுவாங்க? தமிழ் அவ்வளவு இருக்கும். கணக்குன்னு எடுத்துட்டா கணக்கு ஏதாவது ஒன்று சொல்லிட்டே போவாங்க. கணக்குல ரெண்டு ரெண்டு நாலு, நாலு நாலு எட்டு சொல்லிட்டே போவாங்க கணக்கு. வருமானத்தை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க இருபது ரூபா போட்டாங்க நாற்பது ரூபா வரும் சொல்லுவாங்க. ஆனால் தமிழ் தான் சொல்லும், ஆகாறு அளவெட்டி தாயினும் போகாறு அகலாக்கடை தமிழ் தான் சொல்லித்தரும். வேளாண்மைனாக்கா இவ்வளோ விதைச்சா இவ்வளோ விளையும், இதை நட்டா இவ்வளோ க கதிர் விளையும், இவ்வளோ கரும்பு டன்னு இவ்வளோ உற்பத்தி ஆகும்னு சொல்லுவாங்க வேளாண்மையில். ஆனால் உழுங்குளத்தில் பிறந்தவனே உலகுய பிறந்தான் தமிழ் தான் சொல்லும். கம்பன் ஏறு சொல்றார். ஆக நாம் எடுத்திருப்பது அறம் என்கிற ஆயுதம், எழுத்து என்கிற ஆயுதம், அற்புதமான ஆயுதம். நீங்கள் அதை எடுத்திருக்கிறீங்க. நான் நிறைய ஏராளமான செய்திகளை சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவ்வளவு குறிப்புகளை நான் திரும்ப கொண்டு செல்கிறேன். ஏனென்றால் எனக்கு இந்த நிறைவாக இருக்கிறது.
எனக்கு இந்த நிறைவு மகத்தானதாக இருக்கு. இங்கெல்லாம் முக்கியமானவங்க எல்லாரும் அங்க வந்திருக்கிறீங்க. அந்த வகையில உங்களை நூற்றுக்கு நூற்று பத்து விழுக்காடு மனமாற வாழ்த்தி, இந்த பிள்ளையை கவனித்தது போலவே நீங்கள் எங்களையும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு சிறு பொறாமையோடு ஆதிரா முதலியாருக்கு கோரிக்கையை வைத்து விடைபெறுகிறேன். நல்ல வேலை இவங்க, நான் ஏன் விருது நிறைய வாங்கலைன்னா நிகழ்ச்சி தொகுப்பாளருக்கு பேர் செலவு வச்சிடக்கூடாதுன்னு தான். நேரத்தை அவங்களுக்கு சிக்கலை உண்டாக்கிடக்கூடாது. இந்த விருது வாங்கினா அந்த விருது வாங்கினாலே அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. நிகழ்ச்சி தொகுப்பாளர்கிட்ட இருந்து நிகழ்ச்சி காப்பாற்றுறதுக்கு பெரும்பாலாயிடும். ஆனா இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி அழகா தொகுத்து வழங்குறாங்க மகாலட்சுமி. உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி.